அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஜூன் 8 அன்னைக்கு வந்து எடுத்ததுங்க. அதாவது எங்கள் கல்யாண நாள் அன்னைக்கு. அப்புறம் இந்த வீடியோவில் என்னோட கல்யாண ஆல்பம் எல்லாமே வந்து பதிவிட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவ வந்து எங்கள் அத்தை பொண்ணு. இவ பேர் வந்து ரேவதி, கரூரில் இருக்கா. பாப்பா இவங்க வீட்டில் தாங்க வந்து இருந்திருந்தா. பாப்பா விட்றதுக்காக சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருந்தா. அப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவு, அப்புறம் எங்கள் கல்யாண நாள் அப்படின்னோடனே இருந்துட்டு போனால் திங்கக்கிழமை காலையில் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. ஸ்கூலுக்கு அனுப்பணும் பிள்ளைங்களை அப்படின்ட்டு ஒரு நாள் லீவு போட்டா எனக்காக. அப்புறம் அவள் தாங்க அன்றைக்கி எனக்கு தலையெல்லாம் வாரி விட்டு கேக்கெல்லாம் வாங்கி, அப்புறம் எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சமைச்சு போட்டு ட்ரீட்லாம் கொடுத்துருந்தா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அத்தை பொண்ணுன்னு சொல்கிறத விட அவள் வந்து எனக்கு உயிர் தோழி. எங்கள் வீட்டுக்கார் எப்படி எனக்கு ஏதாவது ஒன்றுனா துடிப்பாரோ அதுக்கு அடுத்து எனக்காக வந்து துடிக்கிறவ. எனக்கு உண்மையான, எப்படி சொல்கிறதுனா, உண்மையான உறவு அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த ஒரே ஒரு உறவு இவ தாங்க. எனக்கும் இவளுக்கும் வந்து என்ன பூர்வ ஜென்மம், எங்கள் வீட்டுக்கார் போல தான் நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லிக்குவோம். ஏன்னா நான் அத்தை பொண்ணு, அவள் வந்து எனக்கு அத்தை பொண்ணு, நான் வந்து அவளுக்கு வந்து மாமன் பொண்ணுங்க. ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் ஆம்பளை, ஒருத்தர் ஆம்பளையாக இருந்திருந்தால் ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணியிருந்திருப்பீங்க அப்படின்னு எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களாம் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருப்போம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவளை. சின்ன வயசுல இருந்து இல்லை, நாங்கள் எந்த ஒரு விசேஷனாலும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்றா போவோம். எனக்கு நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் அவளும் கலந்துக்குவா. ஆனால் அவளோட நல்ல விஷயத்துலலாம் நான் கலந்துக்க முடியல. அவளுக்கு கல்யாணங்கும் போது தான் எனக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்படியே வந்து நான் ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தேன். அப்படியே அவங்க வீட்டுக்காரோட வந்து அப்படியே வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படி அழுதா. அதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இந்த நாளை வந்து கொண்டாடணும். அப்புறம் எங்கள் கல்யாண ஆல்பத்துக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. இதாங்க எங்கள் வீட்டுக்காரர். எனக்கு நான் பொண்ணு பார்க்க வந்து அவர்கிட்ட கொடுத்த ஃபோட்டோ, அவர் வந்து எனக்கு கொடுத்த ஃபோட்டோ இதுதான்.
பார்த்த உடனே எனக்கு வந்து அவரை பிடிச்சிருச்சு, அவருக்கு வந்து என்னை பிடிச்சிருச்சுங்க. அப்புறம் வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. ஜூன் 8 அன்னைக்கு கல்யாணம். அதாவது கைலாபுரம் முருகன் கோயிலில் தான். இங்கே அனுமன் தீர்த்தம் இருக்குங்கல்ல, அங்கே தான் வந்து நடந்துச்சு. இடையில வந்து ஒரு 1.5 மாதம் இருந்துச்சுங்க கேப்பு கல்யாணத்துக்கு. ஃபோனில் தான் வந்து பேசிகிட்டு இருந்தோம். இப்போ இருக்கிற மாதிரி ஃபோன்லாம் வந்து எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஃபோன் இல்லை. அப்போ ஒரே ஒரு ஃபோன் தானே இருக்கும். நோக்கியா அந்த பட்டன் ஃபோன் தான். வீடியோ கால் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. செம்ம சிரிப்பாக இருக்கும். வீட்டுக்கு ஒரு ஃபோன் தான் இருக்கும். அது கரெக்டாக என் கையில் இருக்கும் போது வந்து ஃபோன் வந்து வராது. எங்கள் அப்பா கையில் இருக்கும் போது தாங்க வந்து ஃபோன் வரும். நான் கையில் வச்சுக்கிட்டே இருப்பேன். பண்ணுவாரா பண்ணுவாரான்னு பார்த்தா பண்ணவே மாட்டார். சரி போனான்ட்டு நான் வச்சுட்டு போயிட்டேன்னா அப்புறம் எங்கள் அப்பா எடுத்துக்குவார். எங்கள் அப்பா பாக்கெட்டில் போட்டுக்குவார். அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து பண்ணுவார். அதுவும் இவர் சரி அவர் பண்ணும்போது நானும் போய் அப்பா கொடுங்க அவர் தான் பண்ணுறாருன்னு கேட்கறதுக்கு கூச்சமாக இருக்கும். இவரும் சரி அவர்கிட்ட கொடுங்கன்னு இவரும் சொல்ல மாட்டார். இவரும் கூச்சப்பட்டுக்கிட்டு எங்கள் அப்பா குரலை கேட்டு கேட்டு கட் பண்ணி கட் பண்ணி விடுவார். எங்கள் அப்பா எவன்டாவே சும்மா மிஸ்டு கால் விட்றது அப்படின்னு எங்கள் அப்பா எங்கிட்ட திட்டுவார். மாப்பிள்ளைன்னு தெரியாது, இவரும் சொல்ல மாட்டார். நானும் திட்டுவேன், ஏன் சொன்னாதான் என்ன அப்படிமே. எனக்கு போ நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் அப்படிம்பாரு. அப்புறம் வந்து இன்னொன்று வந்து பெருமையாக நான் வந்து சொல்லிக்கிறேங்க.
பெருமையான விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ லவ் பண்ணும் போதெல்லாம் எல்லாரும் ஒரு டைலாக் விட்றாங்கல்ல. என்ன டைலாக்கு? நீ வந்து கட்டின புடவையோடு வந்தால் போதுமா, அதுக்கப்புறம் எனக்கு எந்த வரதட்சணையும் வேணாம், நான் உன்னை தான் காதலிச்சேன், உன் பணத்தை காதலிக்கலை, இப்படிலாம் டைலாக்காக வரும்ல லவ் பண்ணும்போது. அப்படி தான் எங்கள் வீட்டுக்காரும் டைலாக்காக எடுத்து விட்றாருங்க. ஏன்னு பார்த்தா இந்த 1.5 மாதம் கேப்பில் நாங்கள் வந்து நல்லா லவ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. லவ்வர்ஸாக வந்து மாறிட்டோம். அப்படிங்கும்போது இந்த டைலாக்லாம் வரும்ல. எங்கள் வீட்டுக்காரர் இப்படி வசனமாக பேசுகிறாரு. நான் சொன்னேன், எங்க இப்போ பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும், அப்புறம் பின்னாடி நீங்கள் வந்து சொல்லி காட்டுவீங்க, நாளைக்கு என்ன தெரியும் உங்கள் அப்பா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த அப்படிலாம் நீங்கள் சொல்லுவீங்கல்ல அப்படின்னு. ஒருபோதும் நான் அப்படி சொல்லவே மாட்டேன் சத்தியமாக அப்படிலாம் சொன்னார். ஆனால் மனுஷன் இன்ன வரைக்கும் அந்த மாதிரி சொன்னதே இல்லைங்க. உங்கள் அப்பா வீட்டிலேருந்து என்னத்தை எடுத்துகிட்டு வந்த அப்படிலாம் இன்ன வரைக்கும் எனக்கு சொல்லியே காட்டினது இல்லைங்க. பள்ளி கூட கத்துது உண்மையாலுமே. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னது இல்லையே தவிர, ஆனால் மற்ற உறவுகள் எல்லாமே சொன்னாங்க. நம்மளுக்கு தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து நம்மளை நல்லா வாழ வைக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து சொன்னாங்க, என்னத்தை பெருசாக இவங்க அப்பா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தா அப்படின்னாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு. அவங்க சொன்னால் சொல்லிட்டு போய்க்கிறாங்க, உங்கள் அப்பா வீட்லேருந்து கொண்டு வந்தால் அது நீ தான் வச்சுக்க போகிற, தூக்கி அவங்களுக்கா கொடுக்க போகிற, அவங்க சொல்கிறதெல்லாம் நீ காதில் வாங்கிக்காத அப்படின்ட்டாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வீட்டில் வந்து ஏழ்மை தாங்க. எங்கள் அப்பா வந்து டைலர் தான், ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். நான் அவர் சொன்ன மாதிரி கட்டின புடவையோடு தான் வந்தேன். எங்கள் வீட்டில் எந்த நகை எதுவுமே வந்து போடலைங்க. அப்புறம் வந்து ஃபோனில் தான் பேசிகிட்டே இருந்தோம், ஃபோட்டோ பார்த்தோம், அவ்வளோதான்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா
நேரில் வந்து பார்த்ததே வந்து கிடையாது. அப்புறம் இந்த 1.5 மாதம் கேப்பில் என்னை பார்க்குறதுக்கு வந்து வந்திருந்தார். மொத மொத பார்க்க வரும்போது என்னங்க வாங்கிட்டு வரணும், பூ தானங்க வாங்கிட்டு வரணும். ஆனால் இவர் என்ன வாங்கிட்டு வந்தார் தெரியுங்களா? பூ தான் வாங்கிட்டு வந்தார். ஆனால் என்ன பூ வாங்கிட்டு வந்தார் தெரியுங்களா? ஒன்று மல்லிகைப்பூ வாங்கிட்டு வரணும், அப்படி இல்லைன்னா முல்லைப்பூ, இல்லைன்னா ரோஸு. இது எதுவுமே இல்லாமல் கனகாமர பூ வாங்கிட்டு வந்துருந்தாங்க. சிரிப்பாக இருந்துச்சு. ஏங்க இதை போய் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு. அட பூ எதுவுமே இல்லை, இனிமேல் தான் வரும்னு சொன்னாங்க, லேட் ஆகுது, அதனால சரி எதையாவது வாங்கிட்டு போகலாம், வெறும் கையை விசிட்டு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து கனகாமர பூ வாங்கிட்டு வந்தார். இன்ன வரைக்கும் சொல்லி சொல்லி காட்டுவேன். மொத மொத என்னை பார்க்க வந்தபோது கனகாமர பூவை வாங்கிட்டு வந்து கொடுத்த முதல் ஆள் நீதான்ப்பா அப்படின்னு சொல்லி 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 காட்டுவேன். ஆனால் இதெல்லாம் வந்து நினைக்கும் போது பழைய நினைவுகள் எல்லாம் ஒரு சமயம் எனக்கு கஷ்டமாக இருக்கும் போது இதெல்லாம் நான் நினச்சி பார்ப்பேன். எனக்கு வந்து அப்படியே அந்த கஷ்டமெல்லாம் நீங்கிரும், சிரிப்பாகவும் இருக்கும். இவர் பண்ணது எல்லாமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக வந்து எங்கள் வாழ்க்கையை வந்து தொடங்கணும். 2011 அப்புறம் பாப்பா வந்து 12ல் வந்து பிறந்தா, அப்புறம் 13ல், அவ்வளோதாங்க.
2013ங்க, அவ்வளோதான். அப்படியே எங்கள் வாழ்க்கை வந்து மாறிடுச்சு.
ஆனால் இன்னொன்று எங்களுக்கு வந்து ஆகஸ்ட் 3 சனிக்கிழமை 3:30 மணி எங்கள் வாழ்க்கையில் வந்து மறக்கவே மாட்டோம். அன்றைக்கி ஆடி 18 அப்படியே எங்கள் வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டுச்சு. அன்னைக்கு தாங்க வந்து ஆக்சிடெண்ட் ஆனது. இனி உங்களால் நடக்க முடியாது, உங்கள் மனைவியால் தண்டுவடம் பாதித்து 2 காலுமே வந்து செயலிழந்துருச்சு, இனி வாழ்நாள் முழுவதும் இப்படி தான் இருக்கணும், இதுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் எதுவுமே வந்து கிடையாது அப்படிலாம் வந்து சொல்லிட்டாங்க. எப்படி இருக்கும் அப்போ அவரோட மனநிலைமை? எனக்கு வந்து அப்படியே கண்ணில் தண்ணி தான் வந்து வருது. எனக்கு என்னென்னா நம்ம ஏன்னா அந்த 2 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை அவர் கூட அவ்வளோ சந்தோஷமாக வந்து இருந்தேன். இருந்தாலும் நம்ம இப்படி ஆனதுக்கப்புறம் எங்கே நம்மளை வந்து விட்டுருவாரோ, அவரோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு என்னால் வந்து அது யோசிக்க முடியல. இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து விடமாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் அவர் என்ன ஒரு எல்லாத்துக்கும் அந்த ஒரு இது இருக்கும்ல, எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. இப்போ சொன்ன மாதிரியே இருக்குது. அந்த கல்யாணத்தப்ப மனுஷன் எப்படி அந்த கையை பிடிச்சி அந்த அக்னியை வலம் வந்தாரோ அதே போலங்க நான் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிறேன், என் கையை பிடிச்சிக்கிட்டு எதுக்கு அழுவுற நீ, அழுவாத, நீ நடக்கலை. அவர் கண்லேயும் தண்ணி வருது. நீ வந்து அழுகாத, நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன், நீ வந்து நடக்கலைன்னா அப்படிலாம் டாக்டர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போய்க்கிறாங்க, உன்னால் வந்து எல்லாமே முடியும் அப்படின்னு வந்து சொன்னார். டாக்டர் இப்படி சொல்லிட்டாங்க, எப்படிங்க என்னால் நடக்க முடியும் அப்படின்னு. இப்போ நடக்கலைன்னா என்ன, நீ உயிரோடு இருக்கிறல்ல, எனக்கு அது போதும், நீ விடு, நீ வந்து எனக்கு மனைவியாக இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைக்கு நீ வந்து தாயாக இரு, அது போதும், நான் வந்து உன்னையும் உன் பிள்ளையும் வந்து நான் பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னு வந்து சொன்னார். இன்ன வரைக்கும் அதெல்லாம் வந்து அது வந்து அப்படியே அழுதுகிட்டு அந்த முகம், அந்த ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு 3 நாள் தூக்கம் இல்லாமல், சாப்பாடு தண்ணி இல்லாமல், அப்போ அவரோட முகத்தை பார்க்கவே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அந்த வார்த்தையை சொல்லும்போது அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. இன்ன வரைக்கும் என்னை பார்த்துட்டு, என்னையும் அப்போ பாப்பாவும் ஒரு வயசு குழந்த, நானும் வந்து ஒரு குழந்த போல தான் வந்து இருந்தேன். எங்கள் 2 பேர்த்தையும் பார்த்து எல்லாத்தையும் இன்ன வரைக்கும் சமாளித்து அந்த கையை பிடிச்ச கையை விடாமல் இன்ன வரைக்கும் வந்து என்னை பார்த்துட்டு வராருங்க. உண்மையாலுமே எல்லாரும் சொன்ன மாதிரி எனக்கு வந்து கடவுள் கொடுத்த பொக்கிஷம் இவர். இவர் வந்து 100 வருஷம் இல்லை, கோடி வருஷம் இவர் வந்து நல்லா இருக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் ஃபோட்டோலாம் பார்த்துட்டே வந்துட்டீங்களா, நானும் பின்னாடி பேசிகிட்டே வந்துட்டேன். இதெல்லாம் வளகாப்பு அப்போ எடுத்த ஃபோட்டோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோவில் எப்படி சோகமாக இருப்பார் பாருங்கள். வளகாப்பு பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னோடனே சோகமாக அழுதுட்டு இருந்திருக்கிறாரு. இதான் வளகாப்பு ஃபோட்டோ. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு முதல் முதல் மொட்டை அடித்த ஃபோட்டோ. இது வந்து அடிபட்டதுக்கு அப்புறமா 2015 பாப்பாவுக்கு வந்து கேக்கு வெட்டினோம். முதல் பிறந்த நாளுக்கு வெட்டினதோடு அவ்வளோதான். ரெண்டாவது பிறந்த நாளுக்குலாம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இது வந்து மூணாவது பிறந்த நாள். சரி, நம்ம தான் இப்படி ஆயிடுச்சு, பாப்பாவுக்கு பிறந்த நாளை நம்ம கொண்டாடலாம், அவளோட ஆசையை ஏன் நம்ம கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கேக்கெலாம் வெட்டினோம். பாப்பா என்னை விட்டுட்டு எங்கள் அம்மா வீட்டில் கொஞ்ச நாள் வந்து இருந்தால், அப்போ ஸ்கூல் வந்து சேர்த்துருந்தவங்க. இந்த ஃபோட்டோ தான் பார்க்கவே பாவமாக இருக்கும். ரொம்ப நாள் அம்மா இல்லாமல் வந்து அவள் வந்து இருந்தால் கஷ்டமாக இருக்கும். அந்த ஃபோட்டோலாம் பார்க்கும்பொழுது அப்படியே ஒரு மாதிரியாக இருப்பாள். என்னதான் இருந்தாலும் அம்மான்னு ஒருத்தவங்க கூட இருந்தால் தானே. இதெல்லாம் வந்து டான்ஸ் எடுத்த ஃபோட்டோ. இதெல்லாம் எனக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. நாங்கள் எப்படி வாழ்ந்தோங்கிறது நிறைய பேர் நீங்கள் உங்களை பார்த்தா பொறாமையாக இருக்குது அப்படிலாம் சொல்கிறீங்க. நாங்கள் அவ்வளோ கஷ்டத்தை எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி நாங்கள் 3 பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறோம் பாருங்கள். அது கடவுள் எங்களுக்கு திருப்பியும் ஒரு லைஃப்பை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதனால தான் நம்மளுக்கு திருப்பி இந்த லைஃப்பை வந்து கொடுத்துருக்காரு. இந்த கொடுத்துருக்கிற வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எங்களுக்குள்ள எவ்வளோ கஷ்டங்கள் சோகங்கள் எல்லாமே இருந்தாலும் அது எல்லாத்தையும் வந்து மறைச்சிட்டு வந்து இன்றைக்கி வந்து வாழ்ந்துட்டுருக்குறோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வந்து வெளியில் காட்டிக்கிறது இல்லைங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.